யாரெல்லாம் குர்பானி கொடுக்குறோமோ அவர்களும் சரி, குர்பானி கொடுக்காதவர்களும் சரி, இந்த ஹஜ் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நகங்களை வெட்டிடணும், முடிகளை களைஞ்சிடணும். குர்பானி கொடுப்பவர்கள் தான் அந்த சட்டத்துல இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாருமே நம்ம என்ன செய்யணும், இதை புஸ்தகப்பான விரும்பக்கூடிய செயல். அதனால நகை வெட்டிடணும், முடியே களைஞ்சிடணும். முடியே களைஞ்சிடணுங்கிறது எதுக்காக சொல்றோங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அந்த அடிப்படையில் நம்ம இந்த குர்பானி, ஒரு சிலர் சொல்லுவாங்க குர்பானி கொடுப்பவர்களுக்கு நகை வெட்டுறது அவசியம் இல்லை, அவங்க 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 சாதாரணமா இருக்கலாம். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாஜிகளுடைய நன்மை மற்ற எல்லாருக்கும் கிடைக்கணுட்டு தான் நம்மளுக்கு இந்த புஸ்தகத்தை நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில நம்ம நியத்து வைக்கணும்.
இன்ஷா அல்லாஹ்.
நியத்து யாரு பேர்ல வைக்கிறோமோ அந்த நியத்து வைக்கக்கூடியவர்கள் தான் அந்த குர்பானிக்கு சொந்தக்காரர்களாக ஆவாங்க. குர்பானி என்பது ரத்தமோ சதையோ அல்லாட்ட போவது கிடையாது. நம்மளுடைய எண்ணங்களும் நம்மளுடைய செயல்பாடுகளும் தான் அல்லாவிட ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கும். அதனால நியத்தை நம்ம வச்சிட்டோம்டா அதற்கு தகுந்தவர்களாக வாழ ஆரம்பிச்சிடணும்.
இன்ஷா அல்லாஹ்.
இது முதல் விஷயம். ரெண்டாவது, துல்ஹஜ்ஜுடைய பிறை பிறக்குது.